Hello friends, welcome to Gilly Krish. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான செகண்ட் டேர்மில் நமக்கான ஸ்கூல் ஒர்க்கிங் டேஸ் அப்ராக்சிமேட்டாக மொத்தம் ஐம்பத்தி ஆறு நாட்கள் வருது. இதில் நான்கு மற்றும் ஐந்தாம் வகுப்புகளுக்கு ஒவ்வொரு பாடத்துக்கும் எத்தனை Activities நம்ம பண்ண வேண்டியிருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை வச்சு நம்ம நம்மளோட கற்பித்தல் முறைகளை அதுக்கேற்ற மாதிரி அமைச்சிக்கலாம். நான்கு மற்றும் ஐந்தாம் வகுப்புகளுக்கு எல்லா சப்ஜெக்ட்ஸ்லையுமே ஆறு ஆறு அலகுகள் இருக்குது. இதில் தமிழில் முதல் பாடத்துக்கு ஆறு செயல்பாடுகளும், இரண்டாவது பாடத்துக்கு ஏழு செயல்பாடுகளும், மூன்றாவது பாடத்துக்கு ஐந்து செயல்பாடுகளும், நான்காவது பாடத்துக்கு ஏழு செயல்பாடுகளும், ஐந்தாவது பாடத்துக்கு ஐந்து செயல்பாடுகளும், ஆறாவது பாடத்துக்கு எட்டு செயல்பாடுகள் என மொத்தம் தமிழுக்கு முப்பத்தி எட்டு செயல்பாடுகள் இருக்குது. இதே போல் இங்கிலீஷ்க்கு முப்பத்தி ஓரு ஆக்டிவிட்டீஸும் கணக்குக்கு பதினைந்து செயல்பாடுகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஃபோர்த்து ஸ்டாண்டர்டுக்கு சயின்ஸில் ஒன்பது ஆக்டிவிட்டீஸும் சோஷியல் சயின்ஸில் ஏழு ஆக்டிவிட்டீஸும் இருக்குது. ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டுக்கு சயின்ஸில் பத்து ஆக்டிவிட்டீஸும் சோஷியல் சயின்ஸில் ஆறு ஆக்டிவிட்டீஸும் கொடுக்கப்பட்டிருக்கு. செயல்பாடுகளுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட பிளானை வகுத்துக்கிட்டு இரண்டாம் பருவத்தில் சிறப்பாக செயல்படுவோம். வாழ்த்துகள் ஆசிரியர் பெருந்தகைகளே.